Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், உங்கள் விருப்பமான பத்திரிகையாளர் Umapathy தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா போய் சந்திச்சிருக்கிறாரு. சந்திக்கிறதுக்கு முன்னாடியே கேட்டாங்க, எங்க டெல்லியில் உள்ள எங்க கட்சி ஆபீஸை பார்க்க போறேன்னு தான் சொன்னார் அவர்.
வெள்ளை அடிக்க போனாங்க.
ஆக
வெள்ளை அடிக்கிறது இந்த ஸ்க்ரீன் துணியெல்லாம் வாங்கணும். இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லை, எங்கேயா பண்ண வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. ஏன் சனி ஞாயிறு லீவ் என்ன வெளியே போக மாட்டேன், வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குது. இந்த ஸ்க்ரீன் துணி இந்த கம்பியெல்லாம் அந்து போச்சு, அதை என் ஒய்ஃப் வாங்க சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்க்ரீனை மாற்றணும், 4 வருஷமாக துவைக்காமல் கிடக்கு. மாற்றிட்டு வெள்ளை அடிக்கலான்னு பார்த்து இப்போ தான் பொங்கலுக்கு அடித்தோம் சரின்னு அப்படின்னு இல்லை. அந்த மாதிரி கட்சி ஆஃபீஸுக்கு வெள்ளை அடிக்க போயிருக்காரு டெல்லியில். ஏன்னா அவங்க வடக்கன் வேறு மாதிரி அடிச்சு விட்டானே என்ன பண்ணுறது? இவர் போய் தான் கூட இருந்து பார்த்து வெள்ளை அடிக்கிறது, ஸ்க்ரீன் துணியெல்லாம் கடையில் செலக்ட் பண்ணுவார். போய் பார்த்துட்டு இந்த இதை எடுத்துக்க, இதில் ஒரு 2 மீட்ரு கொடு, இதில் கம்பி கொடு, சிக்கனமாக இருக்கணும், நல்ல கலர் செலக்ட் பண்ணணும்.
கட்சி பணம் வீணாயிராம சிக்கனமா இருக்கணும்.
அவர் டிசைனர் இல்லை தெரியாது அவங்களுக்கு, ஆர்கிடெக்ட் அவர்.
அப்படியா?
இந்த ஆஃபீஸ் எப்படி இருக்கணும், எப்படி டிசைன் பண்ணணும், ரூஃபிங் எப்படி இருக்கணும், ஆர்கிடெக்ட் அந்த ஒரு மனநிலை உள்ளவர் தான்.
இல்ல படிப்பு ஆர்கிடெக்ட் ஆகுது படிப்பு.
எப்படி கட்சி ஆஃபீஸ் எப்படி இருக்கணும், ரூஃபிங் எப்படி இருக்கணும், பெயிண்டிங் எப்படின்னு அவர் சொன்னால் கரெக்டாக இருக்குன்றக்காக அவரை கூப்பிட்டுருக்காங்க.
ஓ
அங்கே ஆஃபீஸ்காரங்க கூப்பிட்டு அதுக்காக போயிருக்காரு.
டெல்லியிலேயே. சரி, இப்ப அமித்ஷா எதுக்கு சம்மந்தம்லாம் பார்த்தாரு?
போகிறப்ப போகிற வழியில் காரில் அமித்ஷா டீ சாப்பிட்டுட்டு இருந்திருப்பாருங்க. என்ன எடப்பாடி என்ன இங்கே அப்படின்னு இந்த இது இது கார்த்திக் சொல்லலை, ஏய் என்ன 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 இங்கே நிற்கிற சதுரமுள்ள இங்கே அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாப்புல.
கடையில பாய் கே பாய் ஏய் சதுரமுடி இங்கே வந்துட்டே
உடனே இவர் ஹாய் ஜி எப்படி இருக்கீங்க? வரேன் வரேன் ஜி, சாயந்தரம் வரேன், கொஞ்சம் ஆஃபீஸ் வேலை இருக்குது, வெள்ளையடிச்சு கொஞ்சம் பூச வேண்டிய வேலை இருக்குது, ஸ்க்ரீன் வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வேடுற உடனே சாயந்தரம் கூப்பிட்டு 7 மணிக்கு மேலே வந்திருக்கேன் அப்படின்னு உடனே சரி சரின்னு ஒரு பார்க்க போகணும்.
வா, சமோசாவோட வெயிட் பண்றேன். தம்பிதுரை, முன்னாள் அமைச்சர்கள் பல பேர் போயிருக்காங்க.
இவங்கெல்லாம் அங்கே இருந்திருப்பாங்க.
சிங்,
கட்சி ஆஃபீஸ் பார்க்கலான்னு கூட இருந்தப்ப சரின்னு கூட கூப்பிட்டு என்ன கூட்டணி சேர மாட்டாங்க.
வேலுமணி.
கூட்டணியில் இல்லை, சும்மா ஒரு தெரிஞ்சவர் பழக்கம், 14 வருஷமா 11 வருஷமா உள்துறை
யாரு இவர்? சேலத்துக்காரரு, அமித்ஷா ஓமலூர்காரரு, மேச்சேரி எல்லாமே வா.
இல்லை, ஒரே ஏரியா தாங்க. அப்படி கிடையாதுங்க. சேலத்துலேருந்து ஒரு கோடு இழுத்தீங்கன்னா நேராக அது குஜராத்துக்கு தாங்க.
அப்படியா?
ஆமாம், இழுத்து பாருங்க, மேப்பை பாருங்க.
ஓ
ஒரு இந்த மாவட்டத்தை தஞ்சை இஞ்சைன்னா குறுக்க போகணும், தமிழ்நாட்டை கிராஸ் பண்ணி குறுக்க போகணும், கர்நாடகா பக்கம் பூந்து போகணும்.
ஆமா, அது கடைமடை பகுதி. ஆமா ஆமா.
இது ஒரே நேர்கோட்டில் இருக்கு. சேலத்துலேருந்து இருந்தீங்கன்னா நேராக குஜராத் தான்.
ஓ, கர்நாடகா ஆந்திரால கிராஸ் பண்ண வேண்டியதில்லை.
இல்லை பண்ணாலும் ஒரே கோடு நேராக போகுது இல்லைங்க. கோடு இப்படி தாங்க, குஜராத்தில் இருக்க கோடு நேராக சேலத்துக்கு வரும்.
ஓகே ஓகே. ஓ சரி சரி. ஓ, இது அரசியல் பார்வை இல்லை, புவியியல் பார்வை.
புவியியலாக வந்து இவங்க ரெண்டு பேரும் இவங்களுக்கு வந்து டச் இருக்கு.
ஜாகிரபிக்கல் அட்டாச்மெண்டா பார்க்க.
அதே மாதிரி தேனிக்கும் நேராக கோடு போட்டீங்கன்னா வதவத்தராக்கும் ஒரே கோடு தான்.
அப்படியா?
ஆமாம்,
தேனி கேரளா பக்கம்லாங்க, கேரளால பக்கத்துல.
கோடு லெஃப்ட்டு புரியுதா உங்களுக்கு?
ஆ சரி.
கடல் இது வந்து வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால், இது வந்து அரேபியன் சி, அரபிக்கடல்.
ஆமா. ம். ஆமா. ம்.
நீங்கள் அரபிக்கடலோரம் தானே ரெண்டு பேருமே இருக்காங்க. அந்த அரபிக்கடலோரம், அங்கேயே அரபிக்கடல் எங்கே அப்படின்ற மாதிரி அந்த அரபிக்கடலோரம் அமித்ஷா கண்டன மாதிரி என்னன்னா, அந்த அரபிக்கடலோரத்தில் சேர்ந்தவங்க தான்.
ம். ம். அமித்ஷாவை கண்டேனே அப்படின்னு.
இப்போ நீங்கள் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை எங்கே ஆரம்பிக்குது? கன்னியாகுமரியில் ஆரம்பிச்சு எங்கே போய் முடியுது? மகாராஷ்டிராவில் போய் முடியுது.
ம்.
எல்லாம் இந்த வழியாக தான் போகுது. போகும்போது இவங்களுக்கு ஒரு டச் இருக்குது இயற்கையிலே வந்து ரெண்டு பேருக்கு ஒரு பாசம் குஜராத் மேலே.
ம்.
அதனால பார்க்க போயிருப்பாரு.
இப்ப ஜெயலலிதா அம்மையார் கூட ஸ்ரீரங்கத்துக்கு கூட அந்த கோடு கிடையாது.
டெல்லியில் கிடையாது, அது நடுவில் கிடக்கு, குறுக்கால கிடையாது.
எம்ஜிஆருக்கு அந்த கோடு கிடையாது.
ஆனால் இவர் எடப்பாடிக்கு அந்த கோடு நீங்கள் மேப்பை போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
சேலத்துலேருந்து அப்படியே கரெக்டாக இருக்கும். அமித்ஷாவோட ஊருக்கும் ஒரு வீட்டுக்கும் ஒரு 2 புள்ளி வச்சு ஒரு கோடை போட்டிங்கன்னா நேராக இருக்கும், கரெக்டாக இருக்கும்.
ஸ்கேல வச்சு அப்படி மேப் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
அதனால அந்த பாசத்தில் போயிருப்பாங்க. அதே மாதிரி ஓபிஎஸ் அதே மாதிரி. அந்த மாதிரி இவர்கள் ரெண்டு பேருமே வந்து அந்த அரபிக்கடல் சொந்தக்காரங்க. ஒரே அரபிக்கடல் பகுதியில் பிறந்தவங்க.
ஓகே ஓகே. அதாவது மொழி கடந்து, மாநிலம் கடந்து.
மொழி கடந்து இதை கடந்து மாநிலம் கடந்து இயற்கையிலே இவர்கள் ஒன்றிணைந்த ஒரு, அதனால பார்க்க போயிருப்பாரு.
ஓ. ம்.
அவர் 7 மணிக்கு மேலே வாங்க, கொஞ்சம் வேலை இருக்கு.
சரி சரி.
நானும் இந்த ஆஃபீஸுக்கு வெள்ளை அடிக்கிறேன்னு சொல்லி தான் வந்திருக்கேன் பத்திரிக்காரங்கிட்டலாம். ஏன்னா அவங்கெல்லாம் லூஸ் இல்லை, டெல்லி பத்திரிக்காரங்க, டெல்லியில் ரிப்போர்ட்டர்லாம் அரமண்டல் அரமுக பார்வையிட வந்திருக்காருன்னு நம்பிக்கிட்டு அதை நியூஸ் கொடுத்து இவங்க போடுவாங்களாம்.
ம். அதிமுக அலுவலகத்தை பார்வையிட வந்திருக்கிறார்.
இவர் சொல்லுவாராம், இதை கேட்டு எல்லாம் நியூஸ் போடுவாங்க. என்ன கேலி கூத்து. 3 கார் மாறி போயிருக்காரு திரும்ப உங்களுக்கு.
ஏன் அப்படி? ஆமா, அது வேற. அமித்ஷா பார்க்க வந்த கார் வேற, இறங்கிட்டு வேற கார் மாறுறாரு. ஏன்?
இறங்கி வந்து பெரிய காரு வந்தப்ப இன்னோவா.
இல்ல என்னங்க அது, இது ஒரு சென்டிமெண்டா?
இல்லை, சென்டிமெண்ட் இல்லை, பத்திரிகையாளர்கிட்ட தப்பிக்கிறார் அவர். எந்த கார்ல வராரு? வடிவேல் ஒரு படத்துல போவான்லங்க, கொண்டையை மறைக்க மாட்டான். ஆனா ட்ரெஸ் எல்லாம் மாத்தி மாத்தி போனா போட்டா டேய் பாடி ஸ்டூடா அப்படின்னா இல்லை, கொண்டையை மறைக்க கண்டுபிடிக்கிறீங்க அப்படிங்கும்போது கொண்டையை மறடா முதல்ல, கொண்டை அப்படியே தெரியுது.
அதை தவிர்த்து கெட்டப் எப்படா கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னு.
அப்புறம் நீ எந்த ட்ரெஸ் போட்டு, நீ குங்ஃபு ட்ரெஸ் போட்டானா, சைனீஸ் ட்ரெஸ் போட்டானா, குஜராத் ட்ரெஸ் போட்டானா தெரியுது.
பர்தாலாம் போட்டு வருவாப்ல.
ஆமா, அப்படி இருந்து கண்டுபிடிச்சிடாங்க. டேய் இங்கே
அதான் பர்தா போட்டு எப்படா கண்டுபிடிக்கிறேன்? பர்தா போட்டு கொட்டை.
கொண்டையே மறைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அவர் கார் மாறி மாறி போயிருக்காரு. இன்னோவாவில் போனான்னா ஃபாலோ பண்ணுவாங்க. டக்குன்னு லூசுகள் அவங்க டெல்லி ரிப்போர்ட்டரில்.
ம். ம்.
இன்னோவாவில் போனோன்னே இன்னோவாவில் தான் வருவாருன்னு அவங்க காத்திருப்பாங்களாம். இவர் அப்படி மெர்சிடிஸ் இதில் ஆடி காரில் ஏறி போயிடுவார்.
ம்.
இவங்க ஏமாந்துருவாங்க. ஐயோ எடப்பாடியார் போயிட்டாரா அப்படின்னு ஃபாலோ பண்ணி போகிறதுக்குள்ள அவர் கிளம்பி போயிடுவார்.
ம்.
அவங்க ரெடியாக நிற்கிறாங்க. எங்கே, அதாவது நீ எங்கே வேணாலும் போ, நீ வரக்கூடிய இடம் இங்கே தான் சொல்லி அங்கே நிற்கிறாங்க.
ம்.
மைக்கை போட்டாங்க நைட்டு போய் இத்தனை கார் மாதிரி இத்தனை இடத்துக்கு போய் கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு, தம்பி நாளைக்கு நான் பார்க்குறேன், இதை முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டியது, எதுக்கு 3 கார் மாதிரி இங்கே வந்து அசிங்கப்படுறதுக்கு, தம்பி நான் இப்போ போக போகிறேன், நாளைக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம். என்ன சொல்லணுங்கிற ஸ்கிரிப்ட் இன்னும் வரல அப்படின்னு. ம்.
அதை சொன்னால் 3 கார் மாறி போனால் கண்டுபிடிக்க முடியாதா? அழகாக டொக்கா பிடிச்சிட்டாங்க நைட்டு ரூமில் போய்.
இந்த மாதிரி எடப்பாடியார் பண்ணக்கூடிய காமெடிக்கு அளவே இல்லை.
ம் ம்
இந்த மாதிரி கூட இருக்கவங்கள பூரா விட்டு போயிட்டார். போகிற வழியில் முன்சாமி ஃபோன் பண்ணியிருக்காரு.
ம்
முன்சாமி டெல்லி கிளம்பு தலைவா, எங்கே எப்போ என்ன இந்த ஃப்ளைட் ஏற போகிறேன் இப்போ சொல்கிறீங்க வந்திருக்கேன் என்கிட்ட அடிச்சு பிடிச்சி முன்சாமி அந்த வயசில் இலைக்க இலைக்க ஓடி இருக்கார் ஏர்போர்ட்டுக்குள்ள.
ம் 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 ம்
போய் வண்டி கிளம்புற நேரத்தில் ஏறி இருக்காங்க. அடிச்சு பிடிச்சி ஏறி ஈறி எல்லாம் போய் தம்பித்துறை பெரிய தமிழ் உணர்வான், தமிழ் பற்றாளர், மிகப்பெரிய அறிவுஜீவி.
ம் ம் ம். அந்த பேரே திராவிட இயக்க பேர் இல்லைங்க.
ஆமாம், திராவிட இயக்கம் வச்ச பேர் இன்னைக்கு வரைக்கும் அவர் திராவிட உணர்வாள பேர்.
தம்பிதுரை இந்த மாதிரி பேர்லாம், தம்பி அண்ணாதுரை, இந்த பேரே திராவிட இயக்க உணர்வுள்ள.
இந்த இடத்துல அப்படியே ஜம்ப் அடிக்கக்கூடிய ஒரே ஆள். அம்மா நீங்கள் தான் இந்த நாட்டை காப்பாற்றணும்னு போய் சசிகலா ஜெயிலுக்கு போனோடனே அந்த கையோட எடப்பாடி ஐயா நீங்கள் தான் இந்த மாதிரி மிகப்பெரிய மகான்.
நீங்க தான் நாட்டை காப்பாத்து. எடப்பாடி பாப்பாரு, நான் அடிச்ச அதே டைலாக் அடிக்கிறீங்க.
ஏன்டைக்கிற அப்படின்ட்டு எல்லாம் ஒரே ஏரியா வேற, ஒரே ஊர் வேற, அதனால போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ஓகே, அந்த அடிப்படையில் தான் பார்த்துருக்காங்கிறீங்க. இப்போ அதிமுக பாஜக கூட்டணி குறித்து இப்போ நீங்கள் சொல்றதை விட அதிமுக வைத்திலிங்கம் இவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு போயஸ் தோட்டத்தில் பத்திரிகைகளை கேட்டிருக்கிறாங்க. சார், அதிமுக பாஜக கூட்டணி வந்தா என்ன? தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடந்தா நல்லது தானே.
ஆமாம், இதுதான் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் வருஷம் பூரா.
நாங்கள் எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் நலனை அடிப்படையாக கொண்டு எடப்பாடி செயல்படுறார், நல்ல விஷயம் தானே. அப்போ பாஜக கூட்டணி இல்லைன்னு ஒருத்தர் கூட சொல்ல.
பாகிஸ்தான்காரனே வந்தால் கூட
ம்
தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்ய வந்திருக்கீங்க வாங்கன்றாங்க, நல்லது தானே அப்படின்ற மாதிரி. இதில் என்ன அப்படின்னா, இதை நம்ம போன வருஷம் எடுத்து போட்டதை நீங்கள் எடுத்து போட மாட்டீங்க. நம்ம அப்பயே சொல்லிடுவோம், இது பேசுறதுக்கு ஒன்றுமே கிடையாது.
ம் ம்
இவங்க அந்த காலகட்டம் வரும்போது கரெக்டாக எப்படி சடங்கான உடனே தாய்மாமனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க ஒரு காலத்தில் மாதிரி இப்போ அந்த பிள்ளை விளாண்டுட்டு தான் இருக்குது.
ம்
சின்ன பிள்ளை, 10 வயசு தான் ஆகுது. நீ பெரிய பிள்ளையாகி அது கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக குச்சி கட்டுறதுக்கு தாய்மாமன் தான் வரணும்.
ம் ம்
அந்த உறவை நீங்கள் பிரிக்கவே முடியாது. அவன் தான் வந்து குச்சி கட்டணும், அவன் தான் அந்த காலத்தில் கல்யாணம் தாலியும் கட்டுவான் தாய்மாமன் முறையில். அந்த மாதிரி இதை தான் நம்ம சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. இது இப்போ நீங்கள் குழந்தை விளையாடுறது, அந்த பையன் சின்ன பையனை விளையாண்டுக்கிட்டு இருக்கான்றத வச்சு பார்க்காதீங்க. அந்த பையன்தான் தாய் மாமன், இந்த பிள்ளைக்கு முறை மாப்பிள்ளை. அந்த வயசு வரும்போது கரெக்டாக ரெண்டு பேரும் தாலியை கட்டிடுவாங்க.
ம்
இது அந்த உறவு அந்த மாதிரிங்க. இதான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கூட்டணின்னே பேசாதீங்க, ரெண்டு கட்சியும் ஒன்று, புரியுதா?
ம். ரெண்டு கட்சியும் ஒண்ணுங்கிறதா காரணம்.
அதான் இப்போ இது நம்ம சேனலில் கூட போட்டிருப்பேன், அது தமிழ் குரலில் பேசினது ஒரு 2023 டிசம்பரில்.
இப்போ அதிமுக ஒரு கட்சி இல்லைங்கிறீங்களா? இப்ப
எடப்பாடின்றவர் ஒரு வாழைக்காய் பஜ்ஜி மாதிரி, பார்க்கும்போது என்ன தெரியாது, என்ன அந்த பஜ்ஜிக்குள்ளே இருக்க எண்ணெய்ன்றது பிஜேபி மாதிரி, பார்க்கும்போது எண்ணெய் இல்லாத மாதிரி பிச்சைலாம் வேணாம், அதை எடுத்து ஒரு பேப்பரில் வச்சு ஒரு தட்டு தட்டினீங்கன்னா எண்ணெயா வடி.
ம். பிச்சா என்ன தெரிஞ்சிடும்.
அதனால் இந்த எண்ணெய் இல்லாமல் அந்த பஜ்ஜி கிடையாது, பஜ்ஜி இல்லாமல் எண்ணெய் கிடையாதுன்னு நம்ம 2023. அதனால் நீங்கள் பஜ்ஜியை பார்த்தோன்னே எண்ணெயே தெரியலேன்னு நினச்சிடாங்க. எடுத்து அமுக்கி பார்த்தீங்கன்னா புளிய புளிய வரும்.
ம்.
அந்த மாதிரி பாரதிய ஜனதான்ற எண்ணெயில் ஊறி போய் தான் அந்த பஜ்ஜி கிடக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்கோம். இப்போ நம்ம அதை போட்டிருக்கோம். ஸோ அந்த மாதிரி இவர்கள் வந்து பிரிக்க முடிக்காதது எதுவோன்னு அந்த இதில் சொல்லுவாங்க, திருவிளையாடல் எதுவோ பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தே இருப்பது எடப்பாடியும் அமித்ஷாவும், சேராதிருப்பது இபிஎஸ் அப்படின்ற மாதிரி நவீன திருவிளையாடல் எடுத்தீங்க அப்படின்னா இப்படிதான் இருக்கு.
ம். திருவிளையாடல் வசனம் பிரிக்க முடியாதது எதுவோ. ம். ஓபிஎஸ்ஸும் இபிஎஸ்மா. அந்த மாதிரி இப்போ போகுது இவங்க கதை.
ஆமாம்,
சரி, இப்போ ஓபிஎஸும் எது நடந்தாலும் மகிழ்ச்சிங்கிற மாதிரி தான் இருக்காரு. ஓபிஎஸும் ஏத்துக்குவார் இபிஎஸ் வந்து.
இல்லை ஓபிஎஸ் இப்போ துணை பொதுச் செயலாளர் ஆகிறார்,
அப்படியா?
அதுதான் இப்போ சொல்லி விட்டுருக்கேன். இப்போ கூட்டணி பேசலாம் போல, அது தெரிஞ்சுங்க முதல்ல.
கூட்டணி பேசுற அளவுக்கு பெரிய ஆளான்றாயா அவைய?
ஆமாம், இல்லை அப்படி இப்போ என்னன்னா ஐயா உங்களை பார்க்கணும்னு தான் சொல்லியிருக்கேன். பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு பார்க்கணும்னா பார்த்து சரி வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. கூட்டணிலாம் கிடையாது. நீ இதை பார்த்தோன்னே இந்த கூட்டணி சேர்றதுக்கு எடப்பாடியை கூப்பிட்டுருக்காங்கன்னா இல்லை எடப்பாடி தேடி போய் பேச்சுவார்த்தை நடத்த போயிருக்காருன்னா கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க என்ன அப்படின்னா, எடப்பாடி கெஞ்சி கூத்தாடி ஐயா உங்க காலை நமஸ்காரம் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, நான் வர்றேன், நீங்கள் எனக்கு உங்கள் பாதத்தை
ம். ஒரே வயசு தானே இருக்கும். காலெல்லாம் விழுவாங்களா என்ன? ஒரே வயசு தானே இருக்கும் ரெண்டு பேருக்கும் இல்லையா?
இருந்தா ஜெயலலிதாவுக்கு என்ன வயசு? கம்மியான வயசுல போய் இல்லை.
இந்த இவரெல்லாம் இருந்தாரு, அந்த மதுசூதனன் ஒருத்தர் வயசானவர்.
ஆமாம், விழுகலையா?
அவரு அவர் சசிகலா அம்மா வீட்டையும் காலையிலையும் இருந்தார் அவரு.
விழுவார்ல. வயசு இதில் என்ன இருக்கு? தாய்ங்க தெய்வ தாய்னா முடிஞ்சு போச்சு.
எம்ஜிஆர் படம் வேற.
ஆமாம், அதே மாதிரி இப்போ நீங்கள் அமித்ஷானா என்ன, இதானா என்ன, அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்க காலில் விழுவாங்க.
ம். ம்.
புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுதான். இப்போ வந்து அந்த இதில் கரகாட்டக்காரன் படத்தில் அக்காவும் தம்பி பாசத்தை காட்டுறாங்க.
அக்கா
அந்த மாதிரி தான் எடப்பாடியோட அக்கா தான்
தம்பி, அந்த ஊர்ல நீங்க யாரோட பையன் சொன்னீங்க?
அப்படின்னு. அதே மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து எடப்பாடியும் சசிகலாவும் 2 வயசு தான் கூட குறையா புள்ளைகளையா ஊருக்கு போய் அக்கா என்னக்கா அந்த தம்பியே எடுத்து தூக்கி தள்ளி விடுவியா
ம். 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 ஏய், தப்பா எடுத்துட்டீங்களேக்கா அப்படின்னு.
அப்படின்ற மாதிரி சேரலையா? அந்த மாதிரி தான் அமித்ஷாவுக்கு ஒருக்கு என்ன வயசு, 2 வயசுக்கு முன்னு.
ம்.
அண்ணா தம்பி அப்படின்னு சொன்னா என்ன?
இப்ப நீங்க அவர் ஏதோ வெள்ளை அடிக்க போனாரு, ஹாய் பாய் அப்படின்ட்டு லஞ்சுக்கு போனாருங்கிற மாதிரி சொல்றீங்க. 1 மணி நேரம் 25 நிமிஷத்துக்கு மேல அவங்க பேசிட்டு இருந்த மாதிரி தகவல்லாம் வருது. ரொம்ப நேரம் பேசுனாங்க அப்படின்னு. இவ்வளவு நேரமும் வந்து சும்மா சமோசா டீ குடிச்சிட்டு இதோ பேசியிருப்பாங்க. கூட்டணி 2026 எலெக்ஷனை பத்தி பேசாமலா இருப்பாங்க.
அதாவது இந்த ரயில்ல எல்லாம் இப்போ அன்ரிசர்வ்ல போனீங்கன்னா வடக்கன் இருப்பான், நம்ம ஊருக்காரன்னு இருப்பான், நெருக்கி உட்காந்து இவன் ரிசர்வேஷன் பண்ணிப்பான், அவன் பண்ணியிருக்க மாட்டான். இவனோட ஒரே கோரிக்கை என்னன்னா, என் இடத்த விட்டு நீ எந்திரிடா,
ம்.
அவன் உன் இடத்த விட்டு நான் எந்திரிக்க மாட்டேன்டா.
ம்.
இது ரெண்டு தான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இது. அவனுக்கு தமிழ் தெரியாது, இவனுக்கு ஹிந்தி தெரியாது.
ம்.
ஆனால் ட்ரெயின் ஏறினதுலேருந்து இறங்குற வரைக்கும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க.
ம்.
ஆனால் சப்ஜெக்ட் என்ன?
நீ ஏன் நான் ரிசர்வேஷன் பண்ணி வர்ற இடத்த இப்படி பாவிகளாக ஆக்கிரமிப்பு பண்ணி உட்காந்துருக்கீங்களே. அவனோட இது என்னன்னா, டே நீ எதுக்குடா ரிசர்வேஷன் பண்ண கேனப்பையில, நான் முன்னாடி வந்து உட்காந்துட்டேன், நீ யாரை வேணாலும் கூப்பிட்றா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மேட்ரை நைட்டு ஃபுல்லாக அவங்க புலம்பிக்கிட்டே வருவாங்க.
ம் ம்.
அது போக இன்னொரு விஷயம், அடிப்படையில் அதிமுக தொண்டர்களாக இருந்தாலும், அது எந்த கட்சி தொண்டராக இருந்தாலும், பொதுமக்களாக இருந்தாலும், டிவி பார்க்குறவனா இருந்தாலும், பிரேக்கிங் பார்க்குறவனா இருந்தாலும், யாராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு பார்ட்டிக்கு சுட்டு போட்டாலும் தமிழே சரியாக தெரியாது, இன்னொரு பார்ட்டிக்கு சுட்டு போட்டாலும் தமிழும் தெரியாது, இங்கிலீஷும் தெரியாது. இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து 22 நிமிஷம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு சொன்னால் கேட்குறவன் கேனைனா நீங்கள் கேள்வியா ஏங்க இப்போ எடப்பாடிக்கு மொழிபெயர்ப்பாளர்லாம் வச்சுருப்பாங்க நினைக்கிறீங்களா?
மொழிபெயர்ப்பாளர் யாரையா கூட்டி தம்பிதுரை அவர்களும் அட்ஜஸ்ட் பண்ணிட மாட்டாரு.
தம்பித்துறை என்ன பேசுவார்? இங்கிலீஷ் தானே தெரியும் அவருக்கு. அமித்ஷாக்கு இங்கிலீஷ் தெரியாது, சுத்த டமாரம், ABCD கூட தெரியாது.
அவர் சுத்தமா தெரியாது அவங்களுக்கு. இல்லைன்னா குஜராத்தியில பேசணும் நீங்க.
குஜராத்தியில் பேசணும், குஜராத்தி இவருக்கு தெரியாது தெரியாது.
எடப்பாடிக்கு தெரியாது குஜராத்தி பாவம்.
ஓபிஎஸ் இப்போ தான் படிச்சுக்கிட்டு இருக்காப்புல, ஓபிஎஸ் கூட குஜராத்தி தெரியும் கொஞ்சம்.
அப்படியா? படிச்சு பையனையும் படிக்க வச்சுட்டாரு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சரி. 60 நாளில் குஜராத்தி, தமிழ் குஜராத்தி போயிட்டாங்க அவங்க.
அவங்களாம் ஹிந்தியில குஜராத்திக்கு போயிட்டாங்க.
அவங்க கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ரவீந்திரநாத்துக்கெல்லாம் கொஞ்சம் குஜராத்திலாம் தெரியும், ஏன்னா அவர் அடிக்கடி பேச வேண்டியது இருக்குது. எடப்பாடி சுத்த டமாரம்.
கொஞ்சம் ஃப்ளோவா பேசணுங்கிறதுக்காண்டி குஜராத்தி கத்துக்கிட்டாரு.
ஆமாம், தமிழ்லேயே உளருவார் எடப்பாடி. சேக்கிலார்னுவார், அதுன்னுவார், மாற்றி மாற்றி சொல்லிப்படுவார், எவன் எங்கே இருக்கானே தெரியாது. அப்படிப்பட்ட எடப்பாடி போய் தமிழும் சுற்றி போட்டாலும் வராத, இங்கிலீஷில் ABCD கூட தெரியாத ஒரு ஆள்கிட்ட 25 நிமிஷம் பேசுகிறாருன்னா நீங்கள் இதை கேட்டுட்டு கேள்வியாக கேட்டீங்கன்னா என்ன தரும்? இது ஒன்றுலேயே முடிஞ்சு போடா, பஞ்சாயத்து முடிஞ்சு போடா, மண்ணள்ளி போட போடா. ரெண்டு பேருக்கு மொழி தெரியாத ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறாங்கன்னா என்னங்க பேச முடியும்?
சைகையிலேயே வச்சுப்பாங்களோ 40 சீட்டு 25.
வடிவேல் சொல்லுவாங்க.
அவர் அடிக்கடி அப்படி இல்லை.
ஆமாம், கேட்டானா
கன்னியாகுமரிங்கிறது எப்படி காமிப்பாரு? கன்னியாகுமரியில நிக்கிறேன், நீ கோயம்புத்தூர்ல நிக்கிறேன்.
அது சைகையில தான் பேசுவாங்க அப்படியே எடப்பாடி. ஆனால் சைகையில பேசினாலும் அமித்ஷா ஒத்துக்கலையா. பார்க்க வந்த டீ மசால் டீ கொடுத்துருக்காங்க, சமோசா மசால் டீ சாப்பிட்டு கிளம்பி போயிருங்க. கூட்டணின்னு இருக்காங்க, பார்க்கணும் காலில் விழுகணும்னு வந்தீங்களா இருந்துட்டு போயிட்டே இருங்க. பூங்கொத்தை கொடுத்தீங்க, இந்த பூராமே உங்கள் கூட இருக்காங்க, எல்லாமே தமிழர்கள் தானேன்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படின்ட்டு எல்லோரும் பூவை கொடுத்துட்டு போவாங்க. அதில் இன்னொரு விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவசர அவசரமாக கடைசியில் சால்வை வாங்கியிருக்காங்க கடையில், பில்லை கூட கிழிக்கலைங்க, பில்லோட போடுறாப்புல எடப்பாடி. எவ்வளோ காமெடி பாருங்க.
பில்லோட போடுறாரு.
ஆமாம், அது பாருங்க, அந்த வீடியோ இருக்கு பாருங்க, இப்படி போடுறாரு சால்வை, பில் எப்படி போடுறாரு. ரஜினிகாந்த் ஒரு படத்தில் கூலிங் கிளாஸ் பில்லோட தொங்க விட்டுருவோம்.
ராஜா சின்ன ரோஜா சென்னைக்கு வரும்போது பச்சை கலர் சட்டை.
ஆமாம் ஆமாம், அது மாதிரி டெல்லி போய் எங்கேயோ வாங்கியிருக்காங்க சால்வை, வாங்கிட்டு பில்லை கூட கிழிக்காம போட்டதுன்னா எவ்வளோ பெரிய அறிவாளிகள் பாருங்க.
அந்த அளவுக்கு இது போயிருக்காங்க. சரி, எப்படி இருந்தாலும் இப்போ வந்து அவங்க போயிருக்கிறதுக்கு யார் சிஎம் கேண்டிடேட்டு? இப்போ ஏடிஎம்கே அடுத்த எலெக்ஷனை சிஎம் கேண்டிடேட்டா யார்? எடப்பாடி சொல்லுவாங்களா, செங்கோட்டையனா, இல்லை அண்ணாமலை மாதிரி ஆட்களை முன்னிறுத்துவாங்க?
அண்ணாமலை தான்.
அப்படியா?
கூட்டணி இவர் சேர்ந்தா கூட விடுறது இல்லை.
ம்.
அவங்களோட இது என்னன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நீ இருக்கியா இல்லையா, அவ்வளோதான். எங்கள் தலைமையில தான் கூட்டணி.
இப்போ சிஎம் கேண்டிடேட் அண்ணாமலையா?
இல்லை, அதாவது அவங்க சொல்லுவாங்க முதல்ல அதுலேருந்து ஆரம்பிப்பாங்க.
ஆனா எடப்பாடி கிடையாது.
அதிமுகவுக்கு 60,
ம்.
வடிவேல் காமெடியில் இருந்தாங்க 20 30 20 30 ரூபாய் 30 ரூபாய் 20 ரூபாய், நீ மாற்றி மாற்றி ஒரே அதை திருப்பி திருப்பி
ம். என்னடா நான் சொல்றது கொஞ்சம் கூட பக்கத்துக்கு வர மாட்டேங்கிறேன்.
அம்மா வரமாட்டேன், கொஞ்சம் கூட குறைக்க மாட்டேறான்ற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்கன்னா 60 சீட்டு தான் ஏடிஎம்கே பிளான் பண்ணுறாங்க.
ம்.
60லேருந்து 75 சீட்டு உனக்கு, 75 சீட்டு எங்களுக்கு, 150 போச்சா, மீதி 86 90 வருதா, 234ல் இந்த 14 கழிச்சிருங்க.
ம்.
அங்கிட்ட ஒரு 100ல் பாருங்க 85 சீட்டு, 85ல் எல்லாருக்கும். இப்போ தேவேந்திர யாதவ்னு ஒருத்தன் ஜெயிலில் இருக்கான், அவன் வந்துடுவான், அவனுக்கு தனியாக எடுத்துட்டு எல்லாம் சொல்லுவாங்க இல்லை பையன் வந்துடுவான், அவனுக்கு தனியாக கறியை கொஞ்சோண்டு ஆம்லெட் எடுத்து வச்சுட்டு அவனுக்கு பாவம் அவன் சாப்பிடும் போது எல்லாம் போயிடும்னு தேவனா யாதவ் வந்துடுவான், அவனுக்கு ஒரு 3 சீட் எடுத்து வச்சுருக்கேன்.
ம். அவர் வந்தாலும் அவருக்கெல்லாம் சீட்டு.
இப்போ தான் கொள்ளை கேஸில் உள்ளே போயிருக்கான், வந்துடுவான் அவன், எலெக்ஷனுக்குள்ளே வெளியே வந்துடுவான்.
ம். அந்த மயிலாப்பூர் மாமி அந்த பணம்.
ஆட்டையை போட்டு வந்தான், 40 கோடி 80 கோடி ஆட்டையை போட்டுவேன், வந்துடுவான்.
ம்.
அதே மாதிரி எங்கள் அண்ணன் ஜான் பாண்டியனுக்கு ஒரு 3 கொடுத்துருங்க, விற்கிற காலில் இல்லைனாலும் கொடுத்துருங்க, அவர் பார்த்துக்குவார்.
ம். ம்.
கிருஷ்ணசாமிக்கு ஒரு 3 கொடுத்துருங்க.
ம்.
ஜிகே வாசனுக்கு டிரைவருக்கு, ஜிகே வாசன் பிஏக்கு 3 சீட்டு கொடுத்துருங்க.
ஜிகே வாசன் 3 சீட் கொடுப்பாங்களா?
ஆமாம், அப்போ டிரைவர்லாம் எவ்வளோ நாள் எதுக்கு இருக்கான் வேலைக்கு?
ம்.
எம்எல்ஏ ஆயிரம் கனவுல தானே இருக்கான். 3 பேர் இருக்கான் இல்லை, உயிரை கொடுத்து கூட இருக்கான் இல்லைங்க.
Okay okay. அதுல ஒரு சீட்டு ஜிகே வாசனே நின்றுவாரு
எல்லாம் ஒன்று அவர் நிற்பார், அவர் நிற்க மாட்டார், அவர் ஓசி எம்பி கொடுக்க கேட்டுக்கிட்டு இருக்கார்.
ராஜ்யசபா அந்த மாதிரி. அவர் மேக்ஸிமம் அப்படியே வாங்கிட்டு போயிடுவார்.
அவர் வெயிலெல்லாம் அலைய மாட்டார், பேச தெரியாது, மாற்றி ஓட்டு கேட்டுருவார்.
அப்படி இப்போ அவங்க சின்ன என்னன்னா அவருக்கே குழப்பமா இருக்கும்.
தெரிய குழப்பமா இருக்கும், குழப்பிக்கிட்டு.
சைக்கிள் சின்னன்ட்டாருன்னா
ஆமாம், அப்படிதான் சொன்னாப்புல போன எலெக்ஷனில்.
96 ஞாபகத்துல சைக்கிள் சின்ன
சைக்கிள் சின்ன சின்ன அவங்க அப்பா ஞாபகம் வந்துடும் திடீர்னு, சைக்கிள் சின்ன
ஒன்னு சைக்கிள் சின்ன உத்தரப்பிரதேசத்துல இருக்கு யாதவ்.
அப்படின்றாங்க, ரெட்டலைக்கு ஓட்டு போடாதீங்கன்றவாரு. மாற்றி மாற்றி மனக்குழப்பத்தில் இருக்காப்புல. கை சின்னத்துக்கு வாக்களிங்கன்னாரு போன டைம்
ரொம்ப வருஷமா கேட்ட சின்னம்.
கேட்ட சின்னன்றதுனால. ஸோ அதனால் அவரை வந்து நேராக எம்பி ஆக்கிடுவாங்க.
ம்.
டிரைவருக்கும் பிஏக்கும் 2 சீட்டு கொடுக்குறாங்க, ரொம்ப நாள் கூட இருக்காங்க,
ம். அது 2 சீட்டு வரணும்.
கொடுத்துருவாங்க. இப்படி ஆளுக்கு 3 3 சீட்டாக பிரித்து 3 சீட்டு மாதிரி பிரித்து கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்துட்டு இதுதான் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போ ரொம்ப அழுத்துனா ஏடிஎம்கே 100 அப்படின்றாங்க, ரொம்பவும் இன்னும் கொஞ்சம் அழுத்துனா ஒரு 125.
ம்.
அவங்க 234ல் 134 நாள் எங்களுக்கு கொடுங்கன்றாங்க.
ம்.
ஏடிஎம்கே 100 நீங்கள் எடுத்துக்கங்க, பிரிச்சுங்க நிற்கிறதாமா அப்படின்ற மாதிரியா பேசிகிட்டு இருக்காங்க.
நிக்கிறதாவது 134 நிக்கணுங்கிறாங்க.
இதான எடப்பாடி பொதுச்செயலாளர் கிடையாது கூப்பிட்றாங்க.
அப்படியா?
எடப்பாடி சும்மா போய் வம்பா போய் காலில் விழுந்துட்டு வந்திருக்காப்புல. கட்சி மாறப்போகுது, கை மாறி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இல்லை, செங்கோட்டை கையில் செங்கோட்டை ஓபிஎஸ் டம்மியாக உள்ள சேர்த்துக்கிறாங்க, துணை இணைன்னு இதையா ஒன்று சேர்த்துக்கிறாங்க.
ஓபிஎஸ் தான் பொதுச் செயலாளர், செங்கோட்டையன் தான். ஓ, செங்கோட்டையன் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காரு.
ஆமாம்,
அப்போ அவர் பேசுனதெல்லாம் பிஜேபி கொடுத்த தைரியம் தான்.
கவுண்டமணி சொன்னால இவன் துணை இசைங்க, இவனை போய் மெயின் இசை கிடையாது, நான் தான் மெயின் இசை, துணை இசை.
அந்த மாதிரி ஓபிஎஸ் துணைக்கு சேர்த்துக்குவாங்க சைடில்.
ம். ம். அப்ப செங்கோட்டையன் பொதுச் செயலாளர்னா எடப்பாடி ஒத்துக்குவாரு.
அவர் ஆட்டோமேட்டிக்காக போயிடுவார் வண்டி ஏறி.
ம். போர்க்குரல்லாம் எழுப்ப மாட்டாரா?
அவர் இந்த இது மாதிரி தாங்க, சேது படம் மாதிரி கடைசியில் அவரே வண்டி ஏறி போயிடுவார்.
ம். ம். <laughs> எங்கே செல்லும் இந்த பாதை அப்படி.
இந்த பாதைன்னு அவர் அப்படியே போயிடுவார்.
ம்.
கட்சி கை மாறி போயிடும். பாஜக கூட்டணி தான், நம்ம ஏற்கனவே சொன்னது தான்.
ம். இப்ப அது அமித்ஷாவோட ஆர்டர் தான் அங்க.
பாஜக கூட்டணி
அங்க போய் எதுவும் வேறமெல்லாம் இல்லை.
இல்லை, அமித்ஷாவே பிடிக்கிட்ட போறாங்க. இப்போ இது வந்து ஆர்எஸ்எஸோட பிளான் செங்கோட்டையனை கொண்டு வர்றது.
ஆ, ஆ. ம். ம்.
அமித்ஷான்றது இப்போ டம்மி தான். இப்போ தலைவர், புது தலைவர் போட்டுருவாங்க.
ம். ம்.
பிஜேபி ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒருத்தர் போட்டுருவாங்க. அவர் தான் டிசைட் பண்ணுவார். அவர் ஆர்எஸ்எஸ் தூண்டி விட்டு என்ன சொல்லுதோ அதை தான் அவர் கேட்பார்.
ம்.
அமித்ஷா கூட இருப்பாப்புல. கட்சி பொதுச்செயலாளர் மாற்றுறாங்க. தலைவர் இவர் தான், பழைய தலைவர் தான் அவர் தான். 10 வருஷமா அவர் தான் தலைவராக இருக்கார். யார்?
ம்.
அமித்ஷா அதிமுகவோட தலைவராக இருக்காரு.
ம். ம்.
பொதுச் செயலாளராக இப்போ மாற்றுறாரு.
ஓ, பிஜேபி தலைவர்கள் அதிமுக தலைவர் ஆயிடுவார்.
அது
பிஜேபிக்கு ஒரு ஆர்எஸ்எஸ் வேற தலைவரை போட்டுருவோம். இவர் இப்ப ஏடிஎம்கே பார்த்துக்கோப்பா நீ அப்படின்னு.
போட்டோம். ஏடிஎம்கே 10-11 வருஷமா அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு.
இதுதான் டெல்லி சந்திப்புல பேசினது.
பேசுனது இப்போ மாறிடும் கூட்டணி அதுதான்.
ஆ.
ஆனால் எடப்பாடி இருக்க மாட்டார்.
ம். இப்ப எடப்பாடி என்ன பொறுப்பு தான் இருப்பாரு கட்சியில?
எடப்பாடி வந்து அமித்ஷா என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை துடிக்க துடிக்க எம்பி எலெக்ஷனில் அத்து விட்டுட்டு நம்மளை மைனாரிட்டி அரசு ஆக்குனதே இந்த எடப்பாடி தான்.
ம்.
கூட்டணி சேர்ந்துருந்தா 15 சீட்டு 20 சீட்டு வந்திருப்போம்.
ம்.
இப்போ இவர்கிட்ட கெஞ்ச வேண்டியது இருந்திருக்காது.
ம்.
யார்கிட்ட இப்போ நம்ம யாரோ ஒரு ஆளை தட்டி விட்டுருக்கலாம், பயப்படுவாங்க,
நாயுடுகிட்டையும் நிதிஷ்குமார்ட்டையும். ம். இப்போ ரெண்டு பேர்ட்டையும் என்ன இருந்தாலும் இருக்கிறாங்க.
நெருக்க மாதிரி இருக்கும். அதனால அதை கெடுத்தது எடப்பாடி தான். அதனால் எடப்பாடியை பழி வாங்காம விட மாட்டேன்றது தான் அவரோடது. அமித்ஷா பழி வாங்கணும்னு நினைச்சா பழி வாங்காம விட மாட்டார்.
ம்.
ஆனால் எடப்பாடிக்கு கல்தா கொடுக்கறது விரைவில் கொடுப்பாங்க எலெக்ஷனுக்கு முன்னாடி.
ஓகே ஓகே, அந்த மாதிரி போயிருங்கிறீங்க. சரி, அதிமுக பாஜக கூட்டணினா அப்போ இயல்பாகவே முஸ்லீம் கிறிஸ்டின்ஸ் திமுக தான் அதிகம் ஓட்டு போடுறாங்க இயல்பாகவே. ஜெயலலிதாவுக்கு பிறகே முழுசா இதாயிடுச்சு. இப்போ இந்த நிலையில் அதிமுக பாஜகனா அப்போ அதிமுகவுக்கு முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு இல்லாமலே போயிருமே.
அதை தான் எடப்பாடி சொல்கிறாங்க.
ம்.
22% இருக்குது அந்த ஓட்டுகள்லாம் இருக்குது. அதில் ஒரு 4-5%னாலும் திமுக ஒரு 15% விழுந்தா கூட நமக்கு 3-4% 5% விழுந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம். ம்.
ஆனால் இப்போ அந்த பக்கம் போனோம்னா இந்த 4% காலி ஆயிரும்.
முஸ்லீம் கிறிஸ்டின்.
பிஜேபி ஒரு 4% உள்ளே வந்துச்சுன்னா இந்த 4% போயிடும்.
ம்.
அப்போ என்ன பிரயோஜனம்? ஜெயிக்கவே முடியாது. நம்ம யாரை வச்சு ஜெயிப்பீங்க அப்படின்றதான் எடப்பாடி எல்லாம் சேராமல் இருந்தாப்புல.
ம்.
இப்போ வம்பா ஓனர் கூப்பிட்டு சொல்கிறார்,
ம்.
வந்து அதெல்லாம் நீ இப்போ கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
முஸ்லீம் கிறிஸ்டின் ஓட்டு வேணாம் முடிவு பண்ணிட்டாங்க.
அது பாஜக முடிவு தானே, அது இவர் என்ன முடிவு பண்ண முடியும்? இவருக்கு அண்டா அங்கெல்லாம் அடையில
அப்ப விஜய் எடப்பாடி கூட்டணி மாதிரி பேசியிருந்தாங்களே, அது இல்லை இப்ப.
அது இவங்களா பேசிக்கிற வேண்டியதாங்க.
ம்
நீங்கள் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்குறீங்க, அது ஏற்கனவே ஒரு மூணு வருஷமாக ஒரு பையனை லவ் பண்ணிகிட்டு இருக்கு, 5 வருஷமா.
ம்
நீங்கள் வம்பா போய் மாப்பிள்ளை பார்க்குறேன் மாப்பிள்ளை பார்க்குறேன்னீங்கன்னா ரொம்ப நெருக்கடி கொடுத்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இது.
ம்
நீங்கள் மாப்பிள்ளை பார்க்கலாம், அதிமுக கூட்டணி விஜய் கூட்டணின்னு பார்க்கலாம்.
ம்
ஆனால் இந்த பொண்ணு அங்கே இல்லை, கண்ட்ரோலில் இருக்கு.
ம் ம்
அதிமுகன்ற பொண்ணு பாஜகன்ற பையன் ரொம்ப நாளாக லவ் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சிட்டாங்களே அவங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க?
ம். அப்போ விஜய் தனித்து தான் நிற்கிறாரு.
விஜய் தனியாக தான். அது ஏற்கனவே ஏங்க நம்ம இதுதான் 6 மாதத்துக்கு ஒரு டைம் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம்,
தனியாக நின்னா அவர் 7, 8% ஓட்டு வாங்க. அப்போ 7-8% ஓட்டு தான் விஜய்க்கு.
அவ்வளோதான்.
7 தனித்துனா அவ்வளோ ஓட்டு வாங்கிடுவார்.
எவ்வளோ வருதுன்னு பார்ப்பாரு. 5 to 6
டிஎம்கேலேருந்து ஏதாவது உடையுதான்னு பார்த்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு டார்கெட் அதான்.
டிஎம்கேலேருந்து எங்கே போய் உடைய போகுது?
அதுதான் டார்கெட் பண்ண ஆதரவு இருந்துச்சுன்னா எல்லாரும் அதுதான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க.
இப்போ இந்த மாதிரி சொன்னது தான் டிஎம்கேல ஆதவர்ஜுனா வீட்டிலேயே பிடிச்ச இப்படின்னு சொல்லிவிட்டாங்க. ஒய்ஃபை Twitter இல் போட்டு விட்டாங்க, எனக்கு அவருக்கு சம்மந்தம் இல்லை
ம் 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 ம்
அப்படின்னு. ஆதவர்ஜுனா வீட்டை விட்டு துரத்திடுவாங்க அடுத்து எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம்.
ம் ம் ம்.
இதுதான் நடக்கும்.
அந்த மாதிரி தான் போகுங்கிறீங்க. அப்போ பார்த்தா திமுகவுக்கு இயல்பா அப்போ இப்போ கிடைத்து கொண்டிருக்கிற வெற்றி தொடருமே. முஸ்லீம் ஓட்டு, கிறிஸ்டின் ஓட்டு, அதே ஓட்டு கண்டினியூ ஆயிரும்.
ஆமாம், அதுதான் அது அப்படி
அப்போ 200 தொகுதி வெற்றிங்கிறது அவங்க அந்த பழைய கணக்குப்படி அப்படியே மெயின்டைன் ஆயிருமே.
அப்படியே மெயின்டைன் ஆகிட்டு அதுதான்.
அப்போ ஸ்டாலின் அந்த நம்பிக்கையில இப்போ ஸ்டாலின் திமுக காரங்க சந்தோஷமா இருப்பாங்க.
இந்த பாஜக, அதாவது போன எம்பி எலெக்ஷன்ல அதிமுக சேராதனால பாஜக காலியாச்சு.
ம்
இந்த டைம் பாஜக சேர்ந்ததுனால அதிமுக காலியாயிரும் 26.
ம் ம். ஸோ டோட்டலாக காலியாக போகுது. ஸோ திமுகவுக்கு திருப்பி சந்தோஷம். இப்போ ஜாலியாக இருப்பாங்க. அலையன்ஸ் வந்துட்டீங்களாப்பா, ரொம்ப மகிழ்ச்சிப்பா அப்படின்னு.
நேற்று போய் சந்திச்சதுலேயே
சூப்பர் ரிசல்ட் கண்ணு முன்னாடி தெரிஞ்சிருச்சுப்பா நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிட்டாங்க திமுகவில். அப்போ அமித்ஷா எடப்பாடி சந்திப்புக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன, இனி எப்படி கொண்டு போவார்கள்? ஓபிஎஸ்
நீங்கள் வந்து சொல்றதே தப்பு. அமித்ஷா எடப்பாடி சந்திப்புலாம் கிடையாது.
தரிசனம்
அமித்ஷா எடப்பாடிக்கு அமித்ஷா தரிசனம் கொடுத்ததை தொடர்ந்து
அதுதான்.
தரிசனம் கொடுத்தோடனே சாமி தரிசனம் பண்ணிட்டு லட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்க.
டிடிவி தினகரன்லாம் கட்சி வச்சிருப்பாரா இல்லை கலைச்சிட்டு பிஜேபி இருக்காங்க?
கலைக்கலாம் மாட்டாங்க. அந்த கட்சி அப்படியே கூட்டணியில் வரும்.
அமமுக அது கூட்டணி, கூட்டணிங்கிற பேர்ல அதுக்கு ஒரு 5 சீட்டு 6 சீட்டு.
5 சீட்டு 6 சீட்டு 10 சீட்டு வந்துடும்.
தாமரை தான் சின்ன சின்ன தாமரை.
அது பூரா சவுத்து இதில் வந்து சவுத்தில் அந்த முக்குலத்தோர் ஓட்டை பூரா வாங்கி அதிமுக ஓட்டு முக்குலத்தோர் ஓட்டை அவர் ஜெயிப்பார்.
ஆ ஆ ம்
கூட்டணி ஆட்சியில் தேவைப்பட்டால் அவர் மினிஸ்ட்ரி
ம் அந்த மாதிரி கொண்டு வருவாங்க. ஓபிஎஸ்ஸும் அப்படிதான். ஓபிஎஸ் எப்படி பலா ஏடிமிக்குள்ளையா?
இல்லை ஓபிஎஸ் உள்ள வந்துடுவார். ஆமாம்,
இல்லை அவர் ஏற்கனவே ரெட்டலைக்கு எதிர்த்து நின்று பலாப்பழத்துக்கு போயிட்டாரு, கேஸ் ஆகாதா அது?
அது சுயேட்சை சின்னம் தானே.
சுயேட்சையா பலாப்பழம் சின்னத்தை போய் கொடுத்தாங்க அவருக்கு.
சுயேட்சையாக நின்னார், எனக்கு தரல, எனக்கு அநீதி இழைக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லி அவர் தனி கட்சியில் ஆரம்பிக்கல.
இப்போ திருப்பி தேனியில் ரெட்டலை நின்றுவார் அவரும் அவர் பயணம்.
ஆமாம்,
கட்சி சேருது. அன்பு மலர்களே,
அந்த பாட்டை பாடியிருக்காங்க, இப்போ டெல்லியில் போய் பாடியிருக்காங்க.
அது ஏற்கனவே ஹிந்தி படத்தோட காப்பி தான் அந்த படம். நாளை நமதே வந்து ஹிந்தி படம் தானே.
அதான் நாளை நிம்மதி ஹிந்தியில் தான், ஹிந்தியில் தர்மேந்திரா நினைக்கிறேன்.
ஹிந்தியில யார் நடிச்சிருந்தா தெரியல.
என்னங்கிற
உடனே அமித்ஷா கேட்பாரு, இந்த பாட்டை நான் கேட்டிருக்கேனே அப்படின்ட்டு.
கேட்டிருக்கேன் நான். இதுதான் நான் 10-6 வருஷத்துக்கு முன்னாடி பாடினோம், எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி.
ம்.
அதுக்கப்புறம் இந்த பாட்டு ரொம்ப நாளாக ரெக்கார்டு தேஞ்சு போச்சுன்னு வச்சுருந்தோம், பாடியிருக்காரு.
ம். ம். ஓபிஎஸ், தினகரன், இபிஎஸ் 3 பேர் கையை பிடிச்சு தாய் வழி வந்த
முனுசாமியும் பின்னாடி.
அவன் பின்னாடி அந்த வேலை, அந்த படத்துல வேலைக்காரியா ஒருத்தவங்க எட்டி பாக்குற மாதிரி, அப்புறம் அம்மா ஒருத்தவங்க, அந்த அப்பா தான் அமித்ஷாவா?
ஆமாம், அது மாதிரி. ஆமாம், பாடியிருக்காங்க.
ம், ம், ம்.
பாட்டு பாடி காமிச்சிருக்காங்க. நான் அமித்ஷா ஏற்றுக்கல. நீ வேற குழந்த மாதிரி இருக்கு, அந்த பாட்டை எங்கேயோ திருடிட்டு வந்து என்கிட்ட பாடுற, உன்னை நான் ஏற்கவே முடியாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அது இனிமே தான் தெரியும்.
ம், ம்.
பார்க்கலாம்.
கண்டிப்பா அது எப்படி போகும், எப்படிலாம் அமையுங்கிறத வழக்கமான உங்க பார்வையில ஏற்கனவே பல முறை பதிவு செஞ்சிருக்கீங்க. அது தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்குங்கிறத எடுத்துக்காட்டி பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றி.